கொஞ்ச நேரம் நின்று போங்க.
கொஞ்சம் மெதுவாவே போங்க.
ஆமா, ஒண்ணு சேரட்டேன்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். இந்திய விடுதலை போராளி ஐயா இமானுவேல் சேகரனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். சுதந்திர போராட்ட வீரர் ஐயா இமானுவேல் சேகரனுக்கு வீர வணக்கம். ஆர்ப்பாட்டம், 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 இது ஆர்ப்பாட்டம். முதுகுளத்தூர் வட்டார தேவேந்திரகுல வேளாளர் சங்கம் நடத்தும் ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். அனைத்து வட்டார சங்கங்கள் இணைந்து நடத்தும் ஆர்ப்பாட்டம். கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். இந்திய விடுதலை போராளி, சமநீதி போராளி இமானுவேல் சேகரன் அவர்களை அவமதித்த அவமதித்த அயோக்கியர்களை கண்டிக்கிறோம், அயோக்கியர்களை கண்டிக்கிறோம். கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். இந்திய விடுதலை போராட்ட போரர் மாவீரன் இமானுவேல் சேகரனை அவமதித்த தலைவர்களை கைது செய், கைது செய். தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் சிறைப்படுத்து, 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 சிறைப்படுத்து. கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். கயவர்களை கைது செய். அமைத்திடு, அமைத்திடு, அமைத்திடு. முதுகுளத்தூர் ஆற்றுப்பாலம், முதுகுளத்தூர் ஆற்றுப்பாலம் ரவுண்டானாவில் தியாகி இமானுவேல் சேகரனுக்கு மத்திய அரசே, தமிழக அரசே, மத்திய அரசே, தமிழக அரசே, விடுவித்திடு, விடுவித்திடு. தேவேந்திர குல வேளாளர்களை, தேவேந்திர குல வேளாளர்களை அட்டவணை பிரிவில் இருந்து விடுவித்திடு, விடுவித்திடு, விடுவித்திடு. அட்டவணை பிரிவில் இருந்து விடுவித்திடு. இடஒதுக்கீடு வழங்கு, இடஒதுக்கீடு வழங்கு.
தேவேந்திர குல வேளாளர்களுக்கு 10% தனி இடஒதுக்கீடு வழங்கு. வீர வணக்கம், வீர வணக்கம். தியாகி இமானுவேல் சேகரனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். மாவீரன் கணேச பாண்டியனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். வீர வணக்கம். மாவீரன் செல்லத்துரை ஆசிரியருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். மண்ணின் மைந்தர்களின் வீர வணக்கம். தமிழக அரசே, தமிழக அரசே, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. சமூக நல்லிணக்கத்தை சீர்குலைப்பு சமூக விரோதிகளை மீது நடவடிக்கை எடு. கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். சாதி வெறியோடு சாதி கலவரத்தை தூண்டும் கயவர்களை கைது செய். நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. குற்றவாளிகளுக்கு துணைவாகும் அயோக்கியர்கள் மீது நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. குற்றவாளிகளுக்கு துணைவாகும் சமூக விரோதிகள் மீது நடவடிக்கை எடு. தமிழக அரசே, காவல்துறையே, கைது செய், கைது செய். அவமதித்து பேசிய காட்டுமிராண்டி கூட்டத்தை கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். தமிழக அரசே, காவல்துறையே, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. தியாகி இமானுவேல் சேகரனாரை அவமதித்து பேசிய சமூக விரோதிகளை, நல்லிணக்க விரோதிகளை, சட்ட விரோதிகளை கைது செய், கைது செய். நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. சமூக விரோதிகள் மீது நடவடிக்கை எடு. தமிழக அரசே, காவல்துறையே, கைது செய், கைது செய். இமானுவேல் சேகரனாரை அவமதித்து பேசிய தேவேந்திர குல வேளாளர்களை அவமதித்து பேசிய சட்டவிரோத கும்பலை, சட்டவிரோத கும்பலை கைது செய், கைது செய்.
வீர வணக்கம், வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே.
தூங்காதே, தூங்காதே,
தூங்காதே, தூங்காதே.
இந்திய விடுதலை போராளி,
இந்திய விடுதலை போராளி
இமானுவேல் சேகரனார்,
இமானுவேல் சேகரனார்.
அவர்களை
அவமதித்த தேவர்களை
கைது செய்யாமல் தூங்காதே,
கைது செய்யாமல் தூங்காதே,
கைது செய்யாமல் தூங்காதே,
கைது செய்யாமல் தூங்காதே.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம்.